அம்மா மொறு மொறுன்னு ஏதோ சூப்பரா ஒரு டிஷ் செஞ்சு தர போறதா சொன்னாங்க. அது என்னவா இருக்கும்?
வாழைப்பூ, முருங்கைக்கீரை, கேழ்வரகு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ரொட்டி சுட போகிறோம்.
ஓ, கேப்ப ரொட்டியாமா?
ஆமாம்.
நம்ம மரத்துல இருந்து எடுத்த வாழைப்பூ இருக்கு. அப்புறம் நம்ம மரத்திலேயே இருந்து எடுத்த முருங்கை கீரை இருக்கு. இது என்னதுமா? இதான் கேழ்வரகு மாவா?
கேழ்வரகு மாவு.
ஓஹோ, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் அந்த ரொட்டியை சுடணுமா?
ஆமாம்.
இது என்ன வாழைப்பூ அப்படியே முழுசு முழுசா வச்சிருக்கீங்க?
வாழைப்பூவை சின்னமாக கட் பண்ணணும், கட் பண்ணி போடணும்.
இப்ப கட் பண்ண போறீங்களா?
முருங்கைக்கீரை, வாழைப்பூ, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். தண்ணி கொஞ்சமாக விட்டுட்டா மாவு பிசைய நல்லா இருக்கும். தண்ணி நிறையா விட்டால் கொல கொலன்னு ஆயிரும். அதனால் தண்ணி கம்மியாக விடணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம்.
நல்லா பிணைஞ்சாச்சு. நல்லா ஊறட்டும். ஊறினாத்தான் ரொட்டி நல்லா வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இனிமேல் ரொட்டி தட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். ரொட்டி வெந்துருச்சு. சரி, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. ரொட்டி சுட்டு முடிச்சாச்சு.
அம்மா சுட்டு தந்த வாழைப்பூ முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு கேழ்வரகு மாவில் சுட்ட ரொட்டி இதுதான். செம டேஸ்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. நல்லா ஒரு ஹெல்த்தியான ஈவினிங்கில் சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷுங்க இது. காலையில் கூட செய்யலாம். நமக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ செஞ்சு சாப்பிட்லாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு நம்ம சேனல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட்ல கொடுங்க. அப்புறம் எல்லா வீடியோக்கும் உங்களோட லைக்கை கொடுங்க. ஏன்னா அம்மா நமக்காக வந்து அப்பப்ப எல்லா விதமான உணவும் அவங்களுக்கு தெரிஞ்சதை நமக்கு தெரியப்படுத்துறதுக்காக இதை வந்து செஞ்சு தராங்க. நான் சாப்பிட்டு நல்லா இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும். அதனால இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. கடைகளில் வாங்காமல் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு சூப்பராக சாப்பிடுங்க.
நம்ம சேனல்ல சேராதவங்க சேர்ந்துக்கங்க. பாய்.
பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.